ஓபிஎஸ்க்கு வந்து இடமே இல்லை. காரணம் என்னன்னா, எங்க முக்கியமான புனிதமான இடமான எங்க அலுவலகத்தை வந்து ரவுடிகளை வச்சு தாக்குனவர், அதனால அவருக்கு இடமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை திருப்பி சொல்றாரு. பிரதமர் வராரு, துவக்கி வைக்கிறாரு, அந்த விழால நம்ம நீங்க கலந்து கூட வாங்கன்னு கூப்பிட்டதுக்கு தோக்க போற கட்சி நான் வரமாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாரு. அதே மாதிரி தோக்க போற பிரதமர்னு ஒரு வார்த்தையை சொன்னாரு. மதுரையிலேருந்து டெல்லி போனவர் போய் நிர்மலா சீதாராமன் பார்த்து பேசியிருக்காரு. கிட்ட முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு பேசியிருக்காரு. இந்த விஷயத்துலலாம் அதிமுகவுக்கும் bjp க்கும் இடையில ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் எல்லாத்தையும் கொஞ்சம் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு, பேசிக்கிட்டு இருக்காருன்னு. அவரு நிர்மலா சீதாராமனை முதல் நாளே பார்த்தார். அது எல்லா புகைப்படங்களும் வந்திருக்கு. செங்கோட்டையனை அதை மூவ் யூஸ் மூவ் பண்றாங்க bjp. பட் அவர் அந்த அளவுக்கு பெரிய லெவலில் ரிஸ்க் எடுத்து அவர் பண்ணுவாரான்னு தெரியல. பட் ஆனால் என்னன்னா, கடுமையாக கோபத்தில் இருக்கார் எடப்பாடி மேல, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. அன்னைக்கு அமித்ஷா சொல்லியிருக்காரு, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, ரொம்ப வீக்கா இருக்கிறீங்க நீங்க, பாராளுமன்ற தேர்தல் மாதிரி திருப்பி நீங்க பெருசா ஏமாந்துடாதீங்க, ரொம்ப மோசமா இருக்கு உங்க சூழ்நிலை எல்லாம் சொல்லியிருக்காரு அவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுங்கிறது டிவி கேக்கும் dmk க்கும் தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. பட் அது சாத்தியமே இல்லை. நீங்க எப்பயுமே திமுக எதிராக அண்ணா திமுக தான். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து செங்கோட்டையன் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துறாரு. நீ அவர் ரொம்ப ஒரு என்ன சாதாரணமா ஒரு புள்ள பூச்சி மாதிரி இருந்தவர் அவரு, இன்னைக்கு அவர் பரபரப்பு. பட் அதை எப்படி விஜய் எல்லாம் தாக்கு பிடிப்பாரு அப்படிங்கிறது தான் பார்க்கணும். காரணம், ஆகஸ்டுக்கு அப்புறம் திமுக அடிக்கிற அடியை வந்து அவரெல்லாம் தாங்குவாரா அப்படிங்கிறது தான்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், ETamil நியூஸினுடைய ஆசிரியர், மரியாதைக்குரிய திரு செந்தில் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் ஹக்கீம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். தொடர்ச்சியா ஏடிஎம்கேனுடைய டெல்லி பாலிடிக்ஸை வந்து நீங்க பல சீக்ரெட்ஸை வந்து ரிவீல் பண்ணிட்டு இருக்கீங்க நம்ம நேயர்களுக்கு. அதுக்கு பஞ்சமே இல்லாத ஒரு வகையா வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு சீக்கிரட்டா டெல்லிக்கு போய் விசிட் பண்ணி மத்திய அமைச்சர்கள் எல்லாம் பார்த்ததாக இப்ப நமக்கு செய்திகள்லாம் இப்ப வந்து இருக்கு, கசிஞ்சிருக்கு. ஆஹ் இது என்னுடைய பின்னணி என்ன சார்? eps போயிட்டு வந்தாரு, இப்ப அடுத்து செங்கோட்டையன் போயிட்டு வந்திருக்காரு.
இல்ல ஹக்கீம், இதுல என்னன்னா எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு ஒரு முரண்டு பிடிச்சிட்டே இருக்கிறாரு. ஒன்றும் பெருசா வந்து நீங்க போயிட்டு வந்தாரே ஒழிய, யார அமித்ஷாவை பார்த்தாரு, bjp லே கூட்டணி ஓகேன்னு சொல்லிட்டாரு. பட் அவங்க சொல்ற சில விஷயங்கள், குறிப்பா ஓபிஎஸ் சசிகலா விஷயங்களா இருக்கட்டும், டிடிவியை கூட்டணியில வச்சுக்கணுங்கிற விஷயம், இந்த விஷயத்துல வந்து அவர் இது வரைக்குமே அவர் வந்து சரியான புடி கொடுக்க மாட்டேங்கிறாரு. பாத்தீங்கன்னா போயிட்டு வந்ததுக்கு அப்புறமே திருப்பி ஓபிஎஸ் அவர் குறை சொல்லி தானே பேசியிருந்தாரு.
ஓபிஎஸ்க்கு வந்து இடமே இல்லை. காரணம் என்னன்னா, எங்க முக்கியமான புனிதமான இடமான எங்க அலுவலகத்தை வந்து ரவுடிகளை வச்சு தாக்குனவர், அதனால அவருக்கு இடமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை திருப்பி சொல்றாரு. இதை bjp ரசிக்கல. காரணம் என்னன்னா, bjp ஆரம்பத்துல இருந்து ஓபிஎஸ் தங்க நம்ம சொன்னதெல்லாம் செஞ்சவர் ஓபிஎஸ், ஸோ நம்ம பக்கத்துல இருக்கிறாருங்கிறதுனால அவங்க வந்து அதிமுகல ஓபிஎஸ் எப்படியாவது சேர்க்கணும், அட்லீஸ்ட் அந்த கூட்டணியிலையாவது சேர்த்து அவர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பட் ஆனா எடப்பாடி அதுல வந்து ஒரு பிடிவாதமா இருக்காரு. bjp admk கூட்டணி ரைட்டு, ஓகே, நீங்க சொல்றதை ஏத்துக்கிறோம், மற்றதெல்லாம் நீங்க சொல்றதை நாங்க ஏத்துக்க முடியாதுங்கிறதுல அவர் ஒரே பிடிவாதமா இருக்காரு. இதை bjp ஆரம்பத்துல இருந்து என்ன காரணம்னா, நல்லா பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன் டைம்லயே நீங்க வந்து ஒரு புடி கொடுக்கவே இல்லை. காரணம் என்னன்னா, அண்ணாமலை ஒரு பொதுக்கூட்டத்திலே பேசினார். என்ன பேசினார்னா, எடப்பாடி எடப்பாடிக்கு எனக்கும் என்ன தனிப்பட்ட விஷயமா, வாய்க்கால் சண்டையா, இங்கே மேடையில இருக்கிற சில bjp தலைவர்களுக்கும் கூட எடப்பாடியோட கூட்டணி வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. எனக்கு ஏன் காரணம் என்னன்னா, நான் ஃபோன் பண்ணி எடப்பாடியை கூப்பிட்டேன், காசி சங்கமம் நிகழ்ச்சிக்கு வாங்க, பிரதமர் வராரு, துவக்கி வைக்கிறாரு, அந்த உள்ள நம்ம நீங்க கலந்து கூட வாங்கன்னு கூப்பிட்டதுக்கு தோக்க போற கட்சி நான் வரமாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாரு. அதே மாதிரி தோக்க போற பிரதமர்னு ஒரு வார்த்தையை சொன்னாரு. என் தலைவனை பத்தி இழிவா பேசினவரை இனிமே அவர்கிட்ட நான் பேசுறது இல்லைன்னு முடிவு பண்ணேன் அப்படின்னு ஒரு டிக்ளேர் பண்ணி ஒரு பொதுக்கூட்டத்துல பேசினார். இது யாரு? அண்ணாமலை. புரியுதுங்களா? சோ இந்த மாதிரி கொஞ்சம் பிடிவாதமா இருந்தவர் இருக்கிறாரு, இது வரைக்கும் இருக்கிறாரு எடப்பாடி. இதை வந்து bjp ரசிக்கல. என்ன காரணம்னா, அவங்கள்ட்ட பல முறை அவங்கள்ட்ட ஏற்கனவே அவர்கிட்ட இடி விஷயங்களா இருக்கட்டும், சின்னம் பிரச்சனையிலேருந்து எல்லாமே உங்களுக்கு இருக்கு, சாதகமா எதுவுமே உங்களுக்கு இல்லை. ஸோ நீங்க நாங்க சொல்றது நீங்க கேட்கலன்னா வேற மாதிரி தான் நடவடிக்கைன்னு அமித்ஷா மறைமுகமா சொல்லி முடிச்சிட்டாரு. புரியுதுங்களா? ஆனாலும் எடப்பாடி ஒரு விஷயத்துல புடிச்சு பிடிவாதமாவே இருக்கிறத வந்து bjp ரசிக்கல. அது ஏற்கனவே அவங்க கையில எடுத்து சில பேரை வச்சு மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் தான் செங்கோட்டையன். என்ன நீங்க பாத்தீங்கன்னா, சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவரா இருக்கிற எடப்பாடிக்கு வணக்கம் சொல்லாத ஒரு அதிமுக எம்எல்ஏ அவரு. அவருடைய அவருடைய பிரேயர் என்ன, பிரிந்தவர்களும் கட்சியில சேர்த்துக்கணும் அப்படிங்கறது தான். அந்த ஒரு அடிப்படையில தான் அவருமே இன்னும் கொஞ்சம் ஒதுங்கியே இருக்கிறாரு. காரணம் ரொம்ப வீக்கா இருக்கு கட்சி அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாரு. இப்படி சொல்லிட்டு இருந்தவர் வந்து திடீர்னு நேத்து அவருக்கு டெல்லியில இருந்து ஒரு அழைப்பு. அவர் என்ன பண்ண, சட்டமன்றம் நேத்து என்ன ஆட்டோமேட்டிக்கா இறங்கி சைலண்டா கிளம்பி சென்னையிலேருந்து மதுரை போய் மதுரையிலேருந்து டெல்லி போயிட்டார்.
ஆமா, ம் மதுரை போய் மதுரையிலேருந்து டெல்லி போனவர் போய் நிர்மலா சீதாராமன் பார்த்து பேசியிருக்காரு. கிட்ட முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு பேசியிருக்காரு. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டே இருக்கிறோம், ஒரு தூதர் வந்து இந்த விஷயத்துலலாம் அதிமுகவுக்கும் bjp க்கும் இடையில ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் எல்லாத்தையும் கொஞ்சம் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு, பேசிக்கிட்டு இருக்காருன்னு. அவரு நிர்மலா சீதாராமனை முதல் நாளே பார்த்தார். அது எல்லா புகைப்படங்களும் வந்திருக்கு. தொடர்ந்து சந்திப்பு தொடர்கிறதுன்னு கூட எல்லாமே போட்டிருந்தாங்க. யாரு? நிர்மலா சீதாராமனும் ஜி கே வாசனும் பார்த்து பேசி. இந்த நிலையில தான் நேற்று திருப்பி சில விஷயங்களை வந்து நிர்மலா சீதாராமன் என்ன காரணம்னா, இந்த பொறுப்பாளர்னு இன்னும் யாரையும் போடல தமிழகத்துக்கு. என்ன காரணம்னா, என்ன மாநில தலைவரே என்ன பொறுப்பு போடல. ஸோ இந்த நிலையில தான் நிர்மலா சீதாராமன் தான் பார்த்துட்டு இருக்காங்க இப்போ. என்ன தமிழக அரசியல் பாஜக அரசியல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்கள இன்னைக்கு நேற்று நேற்று பார்த்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்காங்க.
ஒருவேளை அமித்ஷா சந்திக்கிறதுக்கு நேரம் கிடைக்காமல் நிர்மலா சீதாராமனை சந்திக்கக்கூடிய ஒரு இது கிடைச்சி கிடைச்சிருக்கா? அப்படி இல்லாட்டி இவர் வந்து நிர்மலா சீதாராமனை தான் சந்திக்கணும்னு சொல்லி ஒரு முன்முடிவோட போயிருக்காரா சார்?
நீங்க சொன்னது கரெக்டா தான். உங்களை நிர்மலா சீதாராமனை சந்திக்கணும், நீங்க வாங்கன்னு கூப்பிட்டு தான் அவங்க போய் பார்த்துருக்காரு. அவரு அவர் வந்து நான் போய் பார்க்கணும், நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிலாம் போல. அவருக்கு வந்து அழைப்பே வந்து நீங்க வாங்க, டெல்லி வாங்க, உங்கள்கிட்ட பேசணும்னு இருக்காங்க. தமிழக அரசியல் சம்பந்தமான சில விஷயங்களை முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும், செங்கோட்டையனுக்கு ஃபர்ஸ்ட் சான்ஸ் அவருக்கு தான் கிடைச்சது கூவத்தூர்ல. என்ன சில காரணங்கள்னால அவர் கொஞ்சம் ஒரு வாரம் எங்களுக்கு டைம் கொடுங்கன்னு கேட்டாரு. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது. முதல் ஆமா முதல்வர் வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. ஸோ இந்த முறை நம்ம இந்த மாதிரி அலட்சியமா இருந்துடக்கூடாதுன்னு நம்ம நினைச்சிருக்கலாம். முக்கியமான ஒரு விஷயத்துக்காக கூப்பிடுறாங்க, நம்ம படையில அலட்சியமா இருந்துட்டோம்னா தப்பா போயிடும் அப்படிங்கிறதுனாலதான் போய் உட்காந்து பேசியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு bjp க்கு சாதகமான சூழ்நிலை இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம், எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாக்கப்படும். பட் செங்கோட்டையனை தான் தலைமையிலையான்னா செங்கோட்டையன் அதுக்கெல்லாம் ரிஸ்க் எடுக்க மாட்டார். அதையும் நம்ம சொல்லிதான் ஆகணும். என்ன பண்ணுவார், ஒரு கமிட்டி மாதிரி போடுங்க, அந்த கமிட்டி இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அவங்க பார்க்கட்டும் அப்படின்னு தான் அவர் சொல்லுவார். ஏன்னா செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு, அதிமுகவுக்கு எதிரான நடவடிக்கையில ஈடுபட மாட்டார். அதுலேயும் நம்ம தெளிவா நம்ம அதை சொல்லி தான் ஆகணும். பட் அதே சமயம் சரி நீங்க எடுத்து பொறுப்பெடுத்து பண்றீங்களா, பொதுச்செயலாளர் ஆகுறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் ஒத்துக்க மாட்டார். அவர் பெருசாலாம் ரிஸ்க் எடுக்க மாட்டார். ரிஸ்க் எடுக்க மீன்ஸ் என்ன நினைக்கிறாரு, ஒன்று வயசு, ரெண்டாவது பொருளாதார ரீதியாக அவர் பெருசாக ஒன்றும் அவர் சவுண்டு கிடையாது.
ம், ம்.
ஸோ அதனால என்ன நினைப்பாரு, இந்த கமிட்டி ஒரு நாலஞ்சு பேர் சேர்த்து ஒரு கமிட்டி மாதிரி போடுங்க சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார்.
ம்.
கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு ஐடியா தான் அவர் சொல்லிட்டு வந்திருக்கணும். பட் இதுல என்னன்னா, இந்த விஷயம் எடப்பாடிக்கு கடுமையான கோபத்தை கொடு கொடுத்துருக்குது.
ம், ம்.
அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது.
ஓ!
அது ரியாக்ட் பண்ணிடுவார், இன்னைக்கு நாளைக்கு கூட ரியாக்ட் பண்ணுவார் பாருங்க அவர்.
ம், ம். ம், ம், ம்.
ஏன்னா நம்ம கட்சியுடைய தலைவர் ஒரு எம்எல்ஏ, அவரை ரகசியமா கூப்பிட்டு பேசுறாங்க.
ம்.
அப்ப என்ன பண்ணுவார், ஏற்கனவே ஒரு கோபத்துல இருக்காரு செங்கோட்டையன் மேல.
ஓ! அப்ப இந்த செங்கோட்டையன் அவங்களுடைய இந்த மீட்டிங் வந்து eps ஒரு நாலேட்ஜ் இல்லாம அவர்ட்ட ஒப்புதல் பெறாம தான் இவராவே போய் சீக்ரெட்டா சந்திக்கிறாரு.
நூறு நூறு சதவீதங்க. நீங்க அப்படி இருந்திருந்தா நீங்க செங்கோட்டையனையும் சேர்த்து கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
ஓஹோ!
சரி, நீங்க அமித்ஷாவை பார்க்க வர்றப்ப யார் யார் வர்றா, ஏன்னா ஒரு ஹோம் மினிஸ்டரை பார்க்கறதுக்கு முன்னாடி
ம், ம். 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 ஆமா. கே பி முனுசாமி போனாரு. சி வி சண்முகம் போனாரு.
அப்பதான் சொல்றேன், ஹோம் ஹோம் மினிஸ்டரை பார்க்க போறதுக்கு முன்னாடி யார் யாருங்கிறத அவங்க உங்களுக்கு வந்து ஆஃபீஸில் சொல்லி தான் ஆகணும்.
ம்.
யார் யார் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வர்றாங்கிறதெல்லாம் கிளியரன்ஸ் எல்லாம் கொடுத்தாகணும்ல.
ம், ம். ம்.
ஸோ அந்த அடிப்படையில் உண்மையிலேயே செங்கோட்டையனை அப்பயே கூப்பிட்டு பேசியிருக்கலாமே.
ம். ம், ம், ம்.
பட் தனியாக கூப்பிட்டு பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க நிலைமையில எடப்பாடிக்கு எதிரான ஒரு ஒரு செல்வாக்கமான செல்வாக்கு நிறைந்த தலைவர் தான் அவர் அப்படி சொல்லணும்.
ம்.
காரணம் என்ன, ஒரு சீனியர் மேன்.
ம்.
பட் என்ன சொல்றது, ரொம்ப அதி தீவிர அதிமுக விசுவாசி, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்.
ஸோ அதனால bjp அவர் கையில் வச்சு அடுத்த கட்டமாக எடப்பாடி ஒத்து வராத பட்சத்தில்
ம், ம். ம்.
அடுத்த கட்டமாக ஒரு ஆப்ரேட் பண்ண ஆரம்பிக்குது அப்படிங்கிறத அதை நம்ம புரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான்.
ஓகே. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து அ இப்ப இவரு eps விடாப்பிடியா இருக்காரு. டிடிவியையும், ஓபிஎஸ்ஸையும் நான் உள்ளடக்க மாட்டேன் எங்க கட்சியில அப்படின்னு சொல்லி அமித்ஷாவோட விசிட்டுக்கு வெளியே வந்த பிறகுமே அவர் வந்து ரொம்ப தெளிவுபடுத்துறாரு. உறுதியா இருக்காரு. ஆனா செங்கோட்டையன் அவர்களையும் உள்ளடக்கி கட்சிய வலுப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கட்சியினுடைய நலனுக்காக அவர் வந்து இப்படியான ஒரு நிலைப்பாட்டுல இருக்காரு அப்படின்னு நம்ம சொன்னாலுமே கூட, அ இப்ப eps இருக்கும்போதே அவருக்கு பெருசா அங்கீகாரம் கிடைக்காத பொழுது, அ ஒருவேளை இப்ப டிடியும், ஓபிஎஸ்ஸும் வந்துட்டாங்க அப்படின்னா, செங்கோட்டையனுக்கான கட்சியில் உள்ள அங்கீகாரம் என்பது வந்து ஒரு கேள்விக்குறியாகுமா? அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
இல்லை இல்லை நீங்கள் செங்கோட்டையன் வந்து எனக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்கல, எனக்கு தலைமை கிடைக்கலங்கிறது அவருடைய ஒரு நிபந்தனையாவோ அவருடைய ஒரு கோரிக்கையாவே இல்லை.
ம்.
அவருக்கு கட்சியில எல்லாத்தையும் சேர்க்கணும்.
ம்.
தான் தோன்றித்தனமா எடப்பாடி இருக்காரு. எந்த ஒரு விஷயம்னாலும் தானே முடிவெடுக்கிறார், ஆலோசிக்க மாட்டேங்கிறாரு.
ஓ! ஆலோசிக்க மாட்டேங்கிறாருன்றீங்க. ம்.
ஒரு காரணம்னா நம்மெல்லாம் சேர்ந்து தானே அவரை பொதுச்செயலாளர் ஆக்கணும், ஒற்றை தலைமை இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதானே நம்மளுடைய ஒரு, அதனால எல்லாம் சேர்ந்து தானே ஒரு முடிவு எடுத்தோம்.
ம், ம்.
பட் இன்னைக்கு அவர் எல்லா விஷயத்துலையும் அவரே தனியாக முடிவு எடுக்கிறாருன்னா அப்புறம் எனக்கு எதுக்கு அந்த ஒரு கோபம் அவருக்கு.
ம், ம். ம், ம்.
அதுதான் நீங்க அந்த கோபம் எல்லாத்துக்கும் இருக்கு. பட் செங்கோட்டையன் கொஞ்சம் ரியாக்ட் பண்ணிட்டார். மற்றபடி எல்லாத்துக்கும் ஒரு வருத்தம் இருக்கு அவருக்கு, நூறு சதவீதம்.
ஓ!
நீங்க அன்னைக்கு டெல்லிக்கு போன விஷயமும் எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு நாலஞ்சு பேரை தாண்டி வேற யாருக்குமே தெரியாதுங்க.
ம். ம், ம்.
சரி, நீங்க வந்து என்ன பண்ணிருக்கணும், நீங்க இது எம்எல்ஏஎஸ் மீட்டிங் எல்லாத்தையும் வச்சிருக்கீங்க, கூப்பிடுறீங்க.
இமிடியேட்டா கூப்பிட்டு ஒரு முக்கியமான ஒரு ஒரு பத்து பேருக்கா சொல்லிட்டு போயிருக்கணும்ல.
ம், ம்.
என்ன நத்தம் விஸ்வநாதன் தெரியாது.
நீங்களே கூட சொல்லியிருந்தீங்க. அ சிஎம் அவர்கள் வந்து சட்டப்பேரவையில அனவுன்ஸ் பண்ண பிறகு தான் பல எம் எல் ஏக்களுக்கே வந்து தெரிய வந்துச்சு அப்படின்னு கூட.
ஆமாமா, நூறு சதவீதம் நத்தம் விஸ்வநாதனுக்கு தெரியாது, திண்டுக்கல் சீனிவாசனுக்கு தெரியாது.
ம், ம்.
இதெல்லாம் அவங்களாம் சீனியருங்க, அவங்க அவங்களுக்கெல்லாம் தெரியாது.
ம், ம்.
அது அப்படி ஒரு ரகசியம் காக்கணுங்கிறதுனால அவரும் வேலுமணியும் கிளம்பி போறாங்க.
ம்.
அதான் தங்கமணிக்கு தெரிஞ்சிருக்கும், நூறு சதவீதம் தெரிஞ்சிருக்கும்.
ம், ம். ம், ம், ம்.
புரியுதுங்களா? நீங்க சிவிஎஸ் உடைய அவருடைய ஆதரவாளர்கள் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், கேபி அன்பழகன் போன்றவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம், ம். ம்.
எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்காது இல்ல, சொல்லியிருக்க மாட்டாங்க.
ஓ!
ஏன்னா தென் மாவட்டங்கள்ல யாருமே இல்லை இல்லை அதுல பாத்தீங்களா?
ம், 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 ம்.
தென் மாவட்ட எம்எல்ஏக்கள் யாருமே அதுல இல்லை.
ம்.
நீங்க உதயகுமாரா இருக்கட்டும், அந்த சைடு வந்து நத்தம் விஸ்வநாதனா இருக்கட்டும், அந்த சைடு யாருமே இல்லை இல்லை, யாருமே இல்லை.
ம். கடம்பூர் ராஜு யாரும் அந்த மாரி இல்ல. ம்.
ஸோ நீங்க ஆட்டோமேட்டிக்கா அவர் அவாய்ட் பண்றாரு.
ம்.
அதனால அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கு. இந்த நிலையில தான் இப்போ நீங்க செங்கோட்டையனை அதை மூவ் யூஸ் மூவ் பண்றாங்க bjp.
ம்.
பட் அவர் அந்த அளவுக்கு பெரிய லெவலில் ரிஸ்க் எடுத்து அவர் பண்ணுவாரான்னு தெரியல. பட் ஆனால் என்னன்னா கடுமையாக கோபத்தில் இருக்கார் எடப்பாடி மேல, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம், ம். ஓ!
ஆமா,
இப்ப bjp யினுடைய அடுத்த மூவ் எப்படி சார் இருக்கும்? இப்ப செங்கோட்டையன அழைச்சு சீக்ரெட்டா ஆலோசனை நடத்துறாங்க அப்படின்னா, ஒரு அஜெண்டா வச்சிருக்கும்ல சார் bjp. அந்த bjp யினோட அஜெண்டா வ தெளிவா எப்படி?
bjp bjp யோட அஜெண்டா ஹக்கீம் இது ஒன்னே ஒன்று, ஒருங்கிணைந்த அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தாதான் பலமா இருக்கும் அப்படிங்கிறது தான்
ம். ம். ம், ம்.
bjp யோட அஜெண்டா. இது சம்பந்தமான சில ரிப்போர்ட்ஸை கூட அன்னைக்கு அமித்ஷா சொல்லியிருக்காரு, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, ரொம்ப வீக்கா இருக்கிறீங்க நீங்க, பாராளுமன்ற தேர்தல் மாதிரி திருப்பி நீங்க பெருசா ஏமாந்துடாதீங்க, ரொம்ப மோசமா இருக்கு உங்க சூழ்நிலை எல்லாம் சொல்லியிருக்காரு அவர்.
ம். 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 ம், ம். ம், ம்.
எடப்பாடியை வச்சுதான் சொல்லியிருக்காரு, பேசியிருக்காரு.
ம்.
அதனால அவங்க தான் நினைக்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்க, தென் மாவட்டங்கள் ரொம்ப வீக்கா இருக்கு, நீ ஓபிஎஸ் சசிகலாவை நீங்க நீங்க தவிர்க்கிறதுனால முக்குளத்தோரெல்லாம் ரொம்ப கோபமா இருக்கிறாங்க, நம்மளை வந்து அவர் சுத்தமா ஒதுக்குறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க, அது வேண்டாம், அவங்கெல்லாம் சேர்த்து பண்ணீங்கன்னா தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் bjp சொல்லுது.
ம். ம். ம்.
பட் எடப்பாடி என்னமோ ஒரு காரணத்தினால அவங்க வந்துட்டாங்கன்னா நம்மளுக்கு சரியா இருக்காது அப்படின்னு நினைக்கிறாரு அவரு.
ம், ம்.
நம்மளுக்கு திருப்பி இதே மாதிரி குடச்சல கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாரு அவர். ஆமா ஆமா.
ம், ம். Okay sir. இப்போ அ நீங்க நேற்றைய தினம் தவெகவினுடைய பொதுக்குழு செயற்குழுவ பத்தி நம்ம நேயர்களுக்கு ரொம்ப டீட்டெயில்டா பல விஷயங்கள வந்து நீங்க விவரிச்சீங்க. அதுல ஒரு விஷயம் நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நெனைக்கிறேன். அ அவரு dmk வெர்சஸ் அ டிவிகே தான் டுவென்டி டுவென்டி சிக்ஸ்ல வந்து களம் அப்படின்ற விஷயம் சொல்லியிருந்தாரு. இதுவரை அவர் ஆளும் அரச மட்டும் தான் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. எதிர்க்கட்சிகள இதுவரை எந்த ஒரு விமர்சனமும் அவர் வந்து முன்வைக்கல. அ இதன் மூலியமாக அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அ இவர் வந்து டைரக்ட்டா இத அட்டாக் பண்றது eps தான். பிரதான எதிர்க்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடிய வந்து பலவீனப்படுத்தி, அவர பின்னுக்கு தள்ளி, இப்ப நாம மேஜர் ஃபோர்ஸா ஆகி dmk வெர்சஸ் டிவிகேங்கிற ஒரு களத்த கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு செயல் திட்டத்தோட அவர் வந்து இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க.
ஆ சோ அப்போ விஜயுமே இப்ப டைரக்ட்டா வந்து எ- எடப்பாடி பழனிசாமி அவர்கள வந்து அட்டாக் பண்றதுக்கு முன் வந்துட்டாரா சார்?
இல்லை, நூறு சதவீதம். அதாவது நீங்க அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு முடிவாயிடுச்சு, புரியுதுங்களா?
ம்.
முதல்ல என்ன நினைச்சாரு, திமுகவை எதிர்க்க உள்ள எல்லாத்தோடையும் ஒரு கிட்டத்தட்ட ஜனவரி வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போவோம், அதுக்கப்புறம் கூட்டணி பத்தி பேசிக்கலாம், முடிவு எடுத்துக்கலாம்னு நினைச்சாரு.
ம். ம்.
பட் அவ்வளோ அவசரப்பட்டு ஏடிஎம்கே போய் bjp யோட ஒரு கூட்டணிங்கிறத கிட்டத்தட்ட பச்சை கொடி காட்டிட்டு வந்துருச்சு.
ம்.
அதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு கிட்டத்தட்ட முதற்கட்ட நடவடிக்கையில பேச்சுவார்த்தையில முடிச்சிருச்சு. இது வந்து விஜய்க்கு தெரியும்ல.
ம்.
ஸோ அதிமுக இல்லைன்னு முடிவாயிடுச்சு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன அவரு, நீங்க வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் திமுக அதிமுகவுக்கு மாற்று அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். நேற்று வரைக்கும் அவர் எப்படி இருந்தாரு, திமுக தான் எதிரி,
ம்.
நம்ம மத்தியில bjp க்கு எதிரி, அது கொள்கை ரீதி, கொள்கை எதிரி, அரசியல் எதிரின்னு சொல்லிட்டு இருந்தவர் அதிமுகவும் bjp யும் கூட்டணி அப்படின்னு முடிவு ஆயிடுச்சுன்னு ஒண்ணு, அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாற்று நான் தான் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதா அவர் நேற்று அவருடைய பேச்சு வித்தியாசமா இருந்தது.
ம். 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 ம், ம், ம்.
நீங்க அதனாலதான் அவர் கடைசியில முடிக்கிறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுங்கிறது டிவிகேக்கும் dmk க்கும் தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
ம், ம்.
பட் அதுல சாத்தியமே இல்லை.
ம்.
நீங்க எப்பயுமே திமுகவுக்கு எதிராக அதிமுக தான். நீங்க பலம் ஒரு கிளையிலேருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு குக்கிராமத்திலையும் திமுகவும் இருக்கு, அண்ணா திமுகவும் இருக்கு.
ம், ம்.
அதுல வேணா வாக்குகள்ல பர்சன்டேஜ் இன்னைக்கு திமுக பலமா இருக்கலாம், அண்ணா திமுக வீக்கா இருக்கலாம். ஒழிய டிவிக்கே எப்படி சொல்ல முடியாது. நீங்க அதெல்லாம் வந்து அதான் சொன்ன மாதிரி இன்னைக்கு எடப்பாடிட்ட கேட்டிருக்காங்க, நீங்க வரும் தேர்தல் வந்து தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா, அது அவரு அவங்க தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு பதில் சொல்லியிருக்காரு.
ம், ம். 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 பத்திரிகைகள்லாம் இப்பவே ஒரு நேரட்டிவ செட் பண்ணிட்டாங்களாங்கிற கூடுதல் கேள்வியும் வந்து இதுல மூலியமா எழுப்பப்படுது சார். நேத்து விஜய் இப்படியான ஒரு பேச்சை வெளிப்படுத்தி இருந்தாரு. அத தொடர்ந்து வந்து சி ஓட்டர் கருத்து கணிப்பு வந்து அ வெளியா இருந்தது. இன்னைக்கு நம்ம செய்திகள்லயும் நம்ம பார்த்தோம். அதுல இருபத்தி ஏழு சதவீத மக்கள் வந்து அ மு க ஸ்டாலின் அவர்கள வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு விரும்புறாங்க. ஆ கிட்டத்தட்ட இருபது சதவீதம் பேர் வந்து விஜய் அவர்கள் முதல்வர் ஆகணும்னு மக்கள் விரும்புறாங்க. ஒன்பது சதவீதம் பேர் eps வந்து முதலமைச்சர் ஆகணும்னு விரும்புறாங்க. அப்புறம் சில ஒ சிங்கிள் டிஜிட்ல தான் வந்துச்சு. அண்ணாமலை அவர்கள் முதலமைச்சர் ஆகணும்னு விரும்புறாங்க அப்படின்ற மாரி சி ஓட்டர் வந்து ஒரு வெளியிட்டு இருந்துச்சு. ஆ இது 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 என்ன சார் சொல்ல வருது? இப்ப சி ஓட்டர் இப்ப இந்த சமயத்துல ஒரு வெளியிடணுங்கிற உங்களோட நிர்பந்தம் என்ன சார்?
சி ஓட்டர்ஸ் நடத்துறதே பார்த்தீங்கன்னா ஆன்லைனு,
<laughs>
ஆன்லைன்ல நடத்துகிற விஷயம்.
ம்.
ஆன்லைனில் நீங்கள் வந்து நீங்கள் டிவிக்கே ஸ்ட்ராங்காக இருந்திருக்கலாம், புரியுதுங்களா?
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஸ்ட்ராங்கு தான்.
ம்ஹ்ம்.
நீங்கள் என்ன ஏன் சீமான் எடுத்துக்கலையா? அவங்க எல்லாம் எடுத்துருந்தா அவர் ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்துடுவார், அவர் இல்லையா?
ஆமா. ம். <chuckles>
இது என்ன காரணம்னா சோஷியல் மீடியாவில் உங்களுக்கு யார் பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவிக்கே தான் இப்போ இருக்க நிலைமையில பார்த்தீங்கன்னா.
ம். ம், ம்.
அதனால நீங்கள் அது ஒரு பெரிய சீரியஸாக எடுத்துக்க வேணாம்னு நினைக்கிறேன் ஹக்கீம்.
ம், ம்.
அதில் ஏன்னா நீங்க வாக்குங்கிறது வேற, ஒவ்வொரு கிராமமா போய் நீங்க நடத்துற கருத்து கணிப்புகள்ங்கிறது வேற.
ம். ம், ம்.
சி ஓட்டர்ஸ் எல்லாம் அதாவது ஆன்லைன்ல நடத்துறது வந்து அது எந்த அளவுக்கு ஒரு சரியா இருக்குங்கிறதுல வந்து எனக்கு ஒரு உடன்பாடு இல்லை.
ம், ம்.
அதனால நீங்க இருபது இருபத்தி ஏழுன்னு சொல்றதை வந்து நான் ஏத்துக்கல, அதுல மாற்றம் இல்லை. இருக்கலாம், பத்து பதினஞ்சு இருக்கலாமே ஒழிய இருபது இருபத்தி ஏழு அளவுக்குலாம் இருக்க வாய்ப்பு இல்லை.
ம், ம், ம். இல்ல அது ம், ம். அது ஒரு வலுக்கட்டாயமா இப்ப இந்த சமயத்துல வந்து மக்கள் மத்தியில ஒரு கருத்து உருவாக்கத்தை ஏற்படுத்துறாங்களா சார் இது மாரியான ஊடகங்கள்?
நூறு சதவீதம் நூறு சதவீதம் இப்படி இதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
இனிமேல் எலெக்ஷன் பணியா இன்னும் இன்னும் கிட்டத்தட்ட பதிமூணு மாசம் தானே இருக்கு, பத்து பன்னெண்டு அவ்வளோதான் இருக்குது உங்களுக்கு.
ஓ! ம்ஹ்ம்.
ஆட்டோமேட்டிக்காக இனிமே ஆரம்பத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த பாருங்க, அந்த செங்கோட்டையன் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துறாரு.
ம்.
நீ அவர் ரொம்ப ஒரு என்ன சாதாரணமாக ஒரு புள்ள பூச்சி மாதிரி இருந்தவருங்க அவர், இன்னைக்கு அவர் பரபரப்பாகுது.
ம், ம், ம்.
நீங்கள் அதனால நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு என்ன ஆகும்? இந்த நேற்று இவர் ஆரம்பிச்சு விட்டாரு ஆதவ அர்ஜுன், திரும்ப பொருத்தி போடுறது தானே, போட்டு பார்க்கறது தானே.
ம். சீண்டி விட்டாரு.
ஆமாம், ஒரு சீண்டி பார்க்கறது.
ம்ஹ்ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க தான் செய்யும்.
ம். ம்.
பட் எனக்கு தெரிஞ்சு இந்த முறை திமுக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப தெளிவாகவும் இருக்கும். பட் அதை எப்படி விஜயெல்லாம் தாக்கு பிடிப்பாரு அப்படிங்கிறது தான் பார்க்கணும்.
ம், ம்.
காரணம் ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் திமுக அடிக்கிற அடியை வந்து அவரெல்லாம் தாங்குவாரா அப்படிங்கிறது தான் இதுக்கு காரணம்.
ம், ம்.
என்னன்னா அவங்களும் ஒரு பெரிய நெரட்டிவ் செட் பண்ணுவாங்கல்ல, அதில் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க அவங்க.
ம், ம், ம். ம்.
என்ன அதனால பார்ப்போம் எப்படி நடக்க போகுதுன்னு பார்ப்போம்.
Okay sir. பல்வேறு விவகாரங்கள்ல இந்த செ செங்கோட்டையன் அவர்களுடைய டெல்லி விசிட்ஸ்க்கான அந்த பின்னணி ரகசியங்கள் மற்றும் அரசியல் பின்னணிகள்லாம் வந்து எங்க நேயர்களுக்கு விவரிச்சீங்க. அத தொடர்ந்து விஜயினுடைய அரசினுடைய அந்த பின்னணியையும் நீங்க வந்து விவரிச்சு எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி ஹக்கீம், நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.